ஐஐடி பாம்பே இது இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தேசிய தர இதில் பார்த்தீங்கன்னா 4வது இடத்துல இருக்குது. முதல் இடத்துல சென்னை இருக்குது, இது 4வது இடத்துல இருக்கிறது. இன்ஜினியரிங் ஸ்டடீஸில் 3வது இடத்துலையும், மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸில் 10வது இடத்துலையும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு தர நிர்ணயத்தில் ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸ். இந்த இன்ஸ்டிடியூஷனில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து படிப்பதே ஒரு கௌரவக்குரிய விஷயமா இருந்த காலகட்டத்தில் போய் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அது தன்னுடைய தரத்தை இழந்து விட்டதோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்குது. ஏன் காரணம் அப்படின்னா, அது சமீபத்தில் வெளியான கேள்வி வினாத்தாள் மூலமாக தன்னுடைய தரத்தை இழந்து விட்டதோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விமர்சனம் செய்யக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கு. உதாரணமாக வந்து பிஹெச்டி ஸ்டடிஸ், அதாவது சமூகவியல் சோசியாலஜியில் கூட பிஹெச்டி படிப்போம். அந்த பாடத்திட்டத்தில் வந்து கடந்த மே அதாவது இப்போ இந்த மே 7ஆம் தேதி வந்து இப்போ செமஸ்டர் எக்ஸாம் நடந்தது. அதில் கேட்கப்பட்ட கேள்வி வந்து ஒரு சர்ச்சைக்கு உட்பட்டிருக்கு. அந்த என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, ஆண்டோனியோ கிராம்சி மேலாதிக்கம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டு அதுக்கு தொடர்ச்சியாக என்ன பண்ணிருக்காரு, ஒரு விஷமத்தனமான இன்னொருத்தையும் சேர்த்திருக்காரு. என்னன்னா, இந்துத்துவாவின் மேலாதிக்கம் என்றால் என்ன, அது எதிர் மேலாதிக்கம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சையான கேள்வி வச்சிருக்காரு. இந்த கேள்வியின் மூலமாக அவர் என்ன சொல்ல வர்றாரு, இல்லை இல்லை அவரோட வெறுப்பை வந்து மாணவர்கள் மத்தியில் திணிக்கிறாரா அப்படின்னு தெரியல. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு மத்திய அரசினுடைய கல்வி நிறுவனத்துல இப்படி ஒரு கேள்விகள் வெளியிடுவது அப்படி என்பது அரசியல் நோக்கம் கொண்ட செயலா இல்லையா? நீங்க யோசிச்சு பாருங்க. அதாவது உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஹிந்துத்துவா மேலாதிக்கத்தை உடையதா, அதாவது ஆதிக்கத்தனத்தை செலுத்துகிறதா, மக்கள் மேல செலுத்துகிறதா, இதுதான் அவங்களுடைய கேள்வி. ஆண்டோனியோ கிராம்சி என்கக்கூடிய ஒரு வெளிநாட்டுக்காரர், அவர் வந்து முதல்ல தன்னை வந்து ஒரு சோசியலிஸ்ட் அப்படின்னு சொல்லி கொண்டவர். அதற்கு பின்னாடி வந்து லெனின் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு மார்க்சிசம் அப்படின்னு சொல்லி அப்படி இப்படி போனவர். அவர் வந்து ஒரு கட்சியை ஒன்று ஆரம்பிக்கிறார், கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இத்தாலி அப்படிங்கிற கட்சிக்கு ஒரு ஃபவுண்டராக இருக்கிறார். அதுக்கப்புறம் இவருடைய கருத்துக்களால் வந்து பல பிரச்சனைகள் வருகிறது, மாவோ இந்த மாதிரியான இதுல எல்லாம் வரும்பொழுது பல பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு இவர் கைது செய்யப்பட்டு இவர் வந்து சிறையிலேயே இருக்கிறார். கடைசியா சிறையில இருக்கும் பொழுதே அவர் இறந்தும் போகிறார். அப்ப சிறையில் இருக்கும் பொழுது அவர் பல புத்தகங்களை எல்லாம் எழுதினாராம். அப்ப அவங்களுடைய சித்தாந்தத்துல உதிச்ச ஒரு விஷயத்தை என்ன அவர் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, கலாச்சாரத்தை விற்று, அதாவது கலாச்சாரம் அப்படிங்கிறதே வந்து அதிகார வர்க்கம் வந்து மக்களை கட்டுப்படுத்துவதற்காக வைத்து இருக்கக்கூடிய ஒண்ணு. அந்த கலாச்சாரம் மூலமாக மக்களை வந்து அவங்க ஒரு அதிகாரத்திலேயே வைத்திருக்கக்கூடியது. அது வந்து ஒரு மேலாதிக்கம் மக்கள், ஒரு அதிகார வர்க்க மக்கள், அவங்க தான் இந்த கலாச்சாரம் என்கிற ஒன்றை வைத்துக்கொண்டு எல்லாரையும் ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இப்படிங்கிறது இவருடைய ஒரு சித்தாந்தம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு கண்ணோட்டத்துல எழுதக்கூடிய ஒருத்தரோட கருத்தை நீங்க எதுக்கு சம்பந்தம் இல்லாம ஹிந்துத்துவா கருத்துடன் பொருத்த வேண்டும் சொல்லுங்க? ஏதாவது சம்பந்தம் இருக்கா இவரோடதுக்கும் அவரோடதுக்கும்?
ஹிந்துயிசம் அல்லது ஹிந்துத்துவா அப்படிங்கிறது இதனுடைய அடிப்படையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நூல்கள், இருக்கக்கூடிய கொட்டி கிடக்கூடிய ஆயிரக்கணக்கான நூல்கள், சம்ஸ்கிருதம், தமிழ், எது நீங்க இருந்தாலும் எடுத்து நீங்க படிச்சு பாருங்க. சொல்லக்கூடிய விஷயம் என்ன? அனைத்து உயிர்களிலும் இறைவன் இருக்கிறான். என்னிடத்திலும் இறைவன் இருக்கிறான், என்னுடைய எதிராளி இடத்திலும் இறைவன் இருக்கிறான். எல்லாரும் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். இறையம்சம் என்பது ஒரு ஒருத்தருடைய உடலிலும் இருக்கிறது, ஒரு ஒருத்தரும் இறையம்சமாக வந்தவர்கள். இப்படிதான் நம்ம பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா இங்க மனிதர்களை மட்டும் நம்ம இறையம்சத்தோட நம்ம பார்க்கவில்லை. அதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய நதிகள், மரங்கள், செடிகள், கொடிகள், விலங்குகள் அனைத்தையுமே நாம வந்து இன்றைக்கு தெய்வமாக ஒரு ஒரு நதியை நாம வணங்குகிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனா மூலிகைகளை எல்லாம் பறிப்பதற்கு முன்னாடி அந்த செடிகளுக்கெல்லாம் பூஜை பண்ணிட்டு தான் மூலிகையை பறிக்கக்கூடிய வழக்கம் நம்ம இடத்துல இருக்கு. அதை நம்ம பாதுகாத்து பேணி வந்தோம். விலங்குகளை நம்மளை வந்து எத்தனை விலங்குகளை நம்ம பூஜிக்கிறோம். ஒரு ஒரு விலங்கையும் கூட நம்ம ஒரு ஒரு இறைவனுடைய வாகனமாக பொருத்தி அதையும் அந்த இறையம்சத்தோட தான் நம்ம பார்க்கிறோம். யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு மிருகமும் ஒரு ஒரு இறைவனுடைய வாகனமாக நம்ம பார்க்கிறோம், வச்சிருக்கோம். அப்படித்தான் நம்ம போற்றி வருகிறோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தத்தை, அப்படி இவ்வளோ ஒரு உயரிய ஒரு சித்தாந்தம், உயரிய ஒரு பண்பாட்டு விஷயத்த நீங்க வந்து ஒரு ஆதிக்க வர்க்கத்தோட சேர்ந்ததா அப்படின்னு நீங்க கொண்டு வந்து ஒரு கேள்வியை நீங்க வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இது உள்நோக்கம் இல்லாம என்ன? அதற்கு மாறாக கம்யூனிசம் செய்தது என்ன, அதை நீங்க நல்லா பார்க்கணும்ல. நீங்க வந்து பொலிட் பீரோ அப்படின்னு சொல்லி ஒண்ணு வச்சுக்கிட்டு மொத்த அரசாங்கத்தையும் நீங்க வந்து உங்க கைக்குள்ளார வச்சு கட்டுப்படுத்தி வைத்துக்கொண்டு அதற்கப்புறம் நீங்க வந்து என்ன பண்றது அப்படின்னு சொன்னா அந்த நாட்டை வந்து ஒரு பிச்சைக்கார நாடாக மாற்றி, இதெல்லாம் தானே இன்னைக்கு கம்யூனிசம் சென்ற நாடுகளுடைய நிலை. இன்னைக்கு என்ன, இன்னைக்கு எப்படி இருக்காங்க? நீங்க வந்து என்ன, இவங்க என்ன சொல்றது, இன்னொன்னு சொல்லுவாங்க, இந்த ஒரு வார்த்தையை இவங்களுக்கு வைத்துக் கொள்வார்கள், இகாலிட்டேரியன் சொசைட்டி அப்படின்னு சொல்லிட்டு. இகாலிட்டேரியன் சொசைட்டினா என்னன்னா எல்லாரையும் சமமாக பார்க்குறாங்களா, சோசியல் ஜஸ்டிஸ், அனைவரையும் சமமாக பார்ப்பது. இதெல்லாம் நீங்க இது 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 இகாலிட்டேரியன் சொசைட்டியை நாங்கள் உருவாக்குகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க உருவாக்குனதெல்லாம் என்ன? இன்னைக்கு சைனால என்ன இகாலிட்டேரியன் சொசைட்டியா இருக்கு?
இல்லை, அவங்க பொலிட் பீரோ தான் கண்ட்ரோல்டு.
பொலிட் பீரோ தான் கண்ட்ரோல் பண்ணுது. அதில் நீங்க எங்கேயாவது சுதந்திரமாக நீங்கள் உங்க பேச முடியுமா? உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்ல முடியுமா? அங்க
போராட்டமே நடத்த முடியாது.
போராட்டமே நீங்க நடத்த முடியாது. இங்க இத்தனை பத்திரிகைகள் இருக்கு, சைனால எத்தனை பத்திரிகைகள் இருக்கு? சுதந்திரமாக எத்தனை பத்திரிகைகள் அங்க எழுத முடியும்?
ஏன் இன்னைக்கு இவ்வளோ சோசியல் மீடியா இருக்கிற காலம்,
ஆனால் அதே கம்யூனிஸ்ட் தான் இங்கே சொல்கிறார்கள். எங்கள் பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி இங்கே இருக்க
இங்க பேசுறேன், இங்க பத்திரிகை சுதந்திரம் இல்லை, கருத்து சுதந்திரம் இல்லைன்னு இங்கே பேசிட்டு இருக்கான் இந்த இங்க நாட்டுல உட்காந்துட்டு. இப்போ உங்க சைனால போய் நீ அங்க கம்யூனிசம் வந்த உன் இடத்துக்கு நீ போய் என்ன நடந்துட்டு இருக்காங்க சொல்ல முடியுமா இன்னைக்கு? அப்போ உண்மையான பாசிஸ்ட் யாரு இன்னைக்கு பார்க்கணும்ல. அப்ப இப்படி எல்லாம் வந்து தேவையில்லாமல் சம்பந்தம் இல்லாமல் ஒன்றை பண்ணி எந்த வகையிலேயாவது வந்து ஹிந்துக்களை வந்து நீங்கள் கேவலப்படுத்த வேண்டும், அந்த மதத்தை நீங்கள் வந்து சிறுமைப்படுத்த வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு போக்கு. இன்னைக்கு இந்த கம்யூனிசம் இது கூட இன்று இணைந்து இங்கே இருக்க யார் இருக்கிறார்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்துவ இஸ்லாமிய மதங்கள் இதோட இணைந்து இப்படியே வருவாங்க. இதுல இவங்க லிபரல் அப்படிங்கக்கூடிய ஒரு பேரையும் இவர்கள் இதுக்குள்ளார வச்சுக்கொள்வார்கள். இன்னைக்கு இந்த மாதிரியாக ஐஐடியிலெல்லாம், ஐஐடி என்பது வந்து இன்னைக்கு வந்து அதாவது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அதில் வந்து ஒரு ஹையஸ்ட் நிறுவனமாக கல்வி நிறுவனமாக இன்ஸ்டிடியூட்டாக இருக்க வேண்டியவைகள். அதில் வந்து இந்த ஹியூமனிட்டி ஸ்டடீஸ்னு எண்ணி கொண்டு போய் இந்த ஐஐடிக்குள்ளெல்லாம் வந்து வைக்கப்பட்டதோ அன்னைக்கே இந்த ஐஐடிகளினுடைய நிலையில வந்து இந்த மாதிரியான அங்கே அப்போ தான் ஐஐடியில் பல பிரச்சனைகளே வர தொடங்கியது. ஸ்ட்ரைக்கு, தற்கொலை, அங்கே வந்து ஜாதி பிரச்சனை கொண்டு வர்றது, இந்த மாதிரி எல்லாம். இப்போ பாருங்க, ஜேஎன்யூ எடுத்துக்கோங்க. ஜேஎன்யூல இது மாதிரியான ஸ்டடீஸ் எல்லாம் வச்சு தானே இப்போ அங்கே வந்து இவ்வளோ பிரச்சனைகளுக்கு காரணமாக. அதே போல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு இதே போலதான் இங்க இருக்கக்கூடிய மெட்ராஸ் ஐஐடியிலும் பல பிரச்சனைகள் வந்ததை நம்ம பார்க்கிறோம். இப்போ வெறும் பியூர் சயின்ஸ் மட்டும் அங்க இருந்த பொழுது இந்த ஐஐடிகளுடைய தரம் வந்து எங்கேயோ இருந்தது. இப்பயும் ஐஐடிகளோட தரம் எங்கேயோ இருக்கு. ஆனா இவர்கள்லாம் இந்த மாதிரி ஆட்கள்லாம் இப்ப எப்படி அங்க இருக்கிறது அப்படின்னு சொன்னா, அப்படி இதுல ஊடுருவர்கள். இந்த கம்யூனிசம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் இவங்க வந்து ஊடுருவி அவங்களுடைய கருத்தை வந்து திணிப்பதற்கு என்பதை வந்து சர்வசாதாரணமாக செய்து வருவார்கள். அந்த வகையில இன்னைக்கு இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இப்ப இந்த ஹியூமானிட்டேரியன் ஸ்டடீஸ் இதெல்லாம் அங்க வந்த உடனே இப்ப இவங்கெல்லாம் வந்து இந்த ஐஐடியினுடைய ரேங்கிங் எதை பொறுத்துன்னா இந்த சோசியாலஜியை வச்சு ஐஐடி ரேங்கிங் கிடையாது. இந்த science and technology pure science அதுல வர மாணவர்கள் கஷ்டப்பட்டு படிச்சு அவங்க பெர்ஃபார்மன்ஸ் அதுல வந்து இந்த ரேங்கிங் வந்த ஐஐடிகள்ல இவங்க போய் அதுல உக்காந்துக்கிட்டு அங்க போய் இந்த மாதிரியான தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாத்தையும் செய்து கொண்டு இது போன்ற விஷயங்களை நடந்து கொண்டிருக்கிறது. இது தமிழகத்திலையும் பார்க்கலாம். தமிழகத்துல இன்னும் ரொம்ப மோசம் என்ன சொன்னாச்சுன்னா, அடிப்படை கல்வியிலிருந்தே காலேஜு, ஸ்கூலு, இது எல்லா இடத்துலையுமே இவர்களுடைய ஊடுருவல்கள் இங்க இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில அந்த மாட்டுக்கறி வச்சு ஒரு கவிதை, அதுக்காக எடுத்து நம்ம போராடி மாற்றணும். மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில வாக்கிங் வித் காமரேடு அப்படிங்கிறக்கூடிய கம்யூனிஸ்ட் புத்தகத்தை, அருந்ததி ராயினுடைய புஸ்தகத்தை வைத்து அதுல வந்து ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான போராட்டத்தை பத்தி எல்லாம் அதுல வந்து கொடுத்து அதை ஒரு பாடப்புத்தகமாக சிலபஸாக வைத்தது.
ஒரு கம்யூனிஸ்ட்
இங்கே பாருங்களேன், இப்போ இந்த தடவை கொஸ்டின் பேப்பர், இந்த 10th 11th 12th எக்ஸாம்கெல்லாம் வந்தபோது இந்த கொஸ்டின் பேப்பர் சிலது நான் பார்த்தேன். அதாவது பொது தேர்வில் இல்லை, அதற்கு முந்தைய சில தேர்வுகளுடைய தேர்வுத்தாள்களை பார்க்கும். அப்போ அந்த தேர்வுத்தாள்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த கேள்விகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதே போல் டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், இந்த மாதிரியான கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்த இடதுசாரி சிந்தனைகள் உள்ள கேள்விகள், ஈவேரா பற்றிய கேள்விகள், இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாம் அதில் இடம்பெற்று இருக்கும். சம்பந்தம் இல்லாமல் அந்த கேள்விகள் எல்லாத்தையும் அதில் கொண்டு வந்து திணிக்கிறது. இது வந்து தொடர்ந்து வந்து கல்வியில வந்து இது போன்ற ஆட்களை வந்து இவங்க உள்ள புகுத்தி இந்த மாதிரியான வரலாற்றுகளை திரிப்பது. அப்போ இவ கூட பாருங்க, சமீபத்தில் வந்து லயோலா காலேஜில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஸர் வந்து அந்த வீடியோ கூட வெளியில வந்தது. நாங்கள் வந்து கல்வி திட்டத்தில் வந்து எங்களுடைய கருத்துக்களை எல்லாம் நாங்கள் புகுத்தி இருக்கிறோம் அப்படின்னு அவன் வெளிப்படையாக பேசினது வந்தது. அப்போ இப்படிப்பட்ட ஆட்களை எல்லாத்தையும் ஊடுருவி இந்த மாதிரியான மொத்த சிலபஸையும் நீங்கள் மாற்றி இந்த நாட்டினுடைய தன்மை, அதனுடைய இது மாற்றுவதற்கான வேலைங்கிறது தொடர்ந்து நடந்து கொடுக்கு. என்ன சொல்லணும்னா, இந்த மாதிரியான யூனிவர்சிட்டிகள் எல்லாம் இந்த ரிசர்ச் பேப்பர்ஸ், அந்த ரிசர்ச் பேப்பர்கள் எல்லாம் போடுவதற்கு சைனாவினுடைய ஊடுருவல்கள் இருக்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதற்காக வந்து இது போல எங்கெங்க நடக்கிறது என்பதை கண்டுபிடித்து இதையெல்லாம் தடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து இதுக்கு ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட்டே கொடுத்திருந்ததையும் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி ரிசர்ச் பேப்பர்கள் எல்லாம் எந்த அளவுக்கு சைனாவினுடைய தாக்கம் வந்து அதிகரித்து வருகிறது, அதையெல்லாம் கண்டறிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இப்படி நாடு முழுவதும் கல்வித்துறையில வந்து இவர்கள் உள்ளே புகுந்து இந்த வேலையை செய்தார்கள். இதற்கு வந்து ஆதரவாக காங்கிரஸ் அரசாங்கம் வந்தனால் தமிழகம் இந்த நாடு முழுவதுமே எல்லா இடங்களிலும் இவர்களுடைய ஒரு ஊடுருவலானது இருந்து கொண்டிருக்கு. ஆனால் அதே சமயத்துல பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகும் கூட இந்த விஷயங்களில் அவர்களும் ஒரு பெரிய கவனம் எடுத்துக்கொள்ளவில்லை அப்படி என்பதுதான் நம்மளுடைய குற்றச்சாட்டாக இருக்கு. தொடர்ந்து நம்மளும் நம்ம இந்த பல விஷயங்களை அவர்களுக்கு எடுத்து சொல்லி வந்தோம் கூட இதுவரை அதுல பெரிய அளவுல எந்த மாற்றம் வந்ததாக தெரியவில்லை. ஆனால் இப்பொழுது பிரைம் மினிஸ்டர் அவர்கள் பேசிக்கொண்டவர்களால் பாடத்திட்டங்களில் பெருமளவு மாற்றம் கொண்டு வர வேண்டும், நம்மளுடைய வரலாறு நம்முடையதாக இருக்க வேண்டும், கல்வி திட்டத்தில் மாற்றம் வர வேண்டும் என்றெல்லாம் இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதே சமயத்துல இந்த மாதிரியான ஊடுருவல்காரர்களை இந்த இதுல இருந்து களைய வேண்டும். அப்பதான் வந்து படிப்பிற்கு உரிய உண்மையான நம்மளுடைய நாட்டினுடைய சிந்தனை சென்றடையும். அதே நேரத்துல இந்த நாட்டினுடைய ஒரு பெருமை என்பது உலகறிய செய்யப்படும். இந்த இடதுசாரிகளை கண்டறிந்து களையெடுக்க வேண்டிய பொறுப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு மனிதவள மேம்பாட்டுத்துறையிடம் தான் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு கல்வித்துறை வந்து அவங்க தான் பார்த்துக்கிறாங்க, அவங்களிடம் தான் இருக்கிறது. செய்யுமா பொறுத்திருந்து பார்ப்போம்.